நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒட்டுமொத்த இந்திய சினிமாலேயே அதிகமாக சம்பளம் வாங்குற ஹீரோக்கள் அப்படின்னா நம்ம தமிழ் சினிமா ஹீரோக்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா சாதாரணமாக ஒவ்வொரு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா நூறு கோடி, நூற்றம்பது கோடி, இரநூறு கோடி அப்படி போயிட்டுருக்காங்க. நமக்கே தெரியும், தளபதி vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு. அடுத்த படத்துக்கு இரநூத்தம்பது கோடி சம்பளம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் kamalhaasan பார்த்தீங்கன்னா இந்தியன் படத்துக்கு நூற்றம்பது கோடிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் நூற்றி முப்பது கோடிக்கு மேலே சம்பளங்கிறாங்க. தல ajithுக்கு நூற்றி அறுபத்தி மூணு கோடி சம்பளம் அப்படிங்கிறாங்க இந்த குட் பேட் அக்லி அப்படிங்கிற படத்துக்கு. ஸோ இவங்கெல்லாம் முதல் கேட்டகரியில் இருக்கிற ஹீரோக்கள். இவங்களுக்கு அப்புறம் எந்த ஹீரோ நூறு கோடி சம்பளம் வாங்குவாங்க அப்படிங்கிற போட்டி பார்த்தீங்கன்னா அடுத்த கேட்டகரி ஹீரோக்களுக்கு இருக்கதான் செய்யுது. இந்த நேரத்தில் தான் தனுஷும் தன்னுடைய சம்பளத்தை நூறு கோடியாக உயர்த்தி விட்டார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா நமக்கே தெரியும், dhanush அவர்கள் இப்போ ராயன் படத்தை நடிச்சு முடிச்சிருக்காரு. அந்த படத்துக்கு அவருடைய சம்பளம் ஐம்பது கோடி அப்படிங்கிறது பரவலாக பேசப்படுற விஷயம். இப்போ ilayarajaவோட பயோபிக்கில் அவர் நடிக்கிறதா கமிட் ஆகிட்டாரு. arun madheswaran தான் இயக்குறாரு. இப்போ இந்த படம் பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த படத்துக்கான சம்பவங்கள் நிறைய இருக்குது. ilayarajaவோட அந்த லைஃப் ஹிஸ்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான சுவையான நிகழ்ச்சிகள், சம்பவங்கள் எல்லாம் இருக்கிறதால அதை எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா படத்தோட திரைக்கதை ரொம்ப நீளமாக வேற வழியே இல்லாமல் இந்த படத்தை ரெண்டு பாகமாக எடுத்தா என்னவா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த ilayaraja அப்படிங்கிற பயோபிக்கை பார்த்தீங்கன்னா இரண்டு பாகங்களாக எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு பாகத்துக்கு அப்படின்னா தனுஷோட சம்பளம் ஐம்பது கோடி தான் பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ilayaraja biopic இரண்டு பாகங்களாக உருவாக போகுது அப்படிங்கிறதுக்காக இன்னொரு படம் கணக்கில் தானே வரும். அதனாலேயே தனுஷர்கள் என்ன பண்ணிக்காருன்னா தன்னுடைய சம்பளத்தை இன்னொரு ஐம்பது கோடி சேர்த்தி நூறு கோடி சம்பளம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதை தர்றதுக்கு தயாரிப்பு நிறுவனம் சம்மதம் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த நான் சொன்ன kamal, rajini, vijay, ajith இந்த மாதிரியான மாஸ் ஹீரோக்களுக்கு அடுத்த கேட்டகரி ஹீரோ ஒருத்தர் நூறு கோடி சம்பளம் வாங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாருன்னா அது dhanush தான். ஸோ தனுஷுக்கு நூறு கோடி சம்பளம் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.